ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பூ குருத்து தொகையல் எவ்வாறு செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம வாழைப்பூ வாங்கினோமா லாஸ்ட்டில் கொஞ்சம் தாமரைப்பூ கூம்பு வரும். அந்த இடத்துல பூவெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அப்போ வந்து அந்த கூம்பை பாதி கட் பண்ணி வச்சுட்டு அதை துண்டு துண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு எண்ணெய் ஊற்றிட்டு அதன் கூட கடுகு போட்டு வெங்காயம் போட்டு நாலு வரமிளகாய் நல்லா வறுத்துக்கலாம். அதன் கூடவே ஒரு துண்டு பத்து பல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு புளியும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். அதன் கூடவே ரெண்டு பத்தை தேங்காய், ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம தண்ணியில் கட் பண்ணி ஊற போட்டு வச்சுருக்க அந்த குருத்தையும் இதில் வாழை குருத்தையும் இதில் போட்டு நல்லா சுருண்டு வர பக்குவத்தில் வதக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நம்ம வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். வதக்கறச்ச தான் இது நல்லா சுருண்டு வரும். அப்போ தான் வாழைப்பூ பச்சை வாசனை போகும். மிக்சியில் மாற்றி அரைச்சமா சுவையான வாழைப்பூ குருத்து ச உப் ஊறுகாய் ரெடி.